வார்ப்பா?
இது வந்து கரை வார்ப்பு.
ம்.
இது வந்து அவங்க இப்படி ஒட்டா கொடுத்துருவாங்க.
ம்.
இதை வந்து ரெண்டு பக்கமும் சரி பாதியா பிரிச்சு போடணும்.
ம்.
அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, மொத்தம் டோட்டலா கரப்பாவில எவ்வளவு இலை இருக்குதுன்னு எண்ணிக்கணும்.
ம்.
இது வந்து இரநூறு இலை கண்டம்.
ம்.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. இப்போ இதுல வந்து பதினாறு, ஆயிரத்தி அறுநூறு இலை இருக்குது.
ம்.
இதை வந்து நம்ம எட்நூறு ஒரு பக்கம் எட்நூறு இலை, இன்னொரு பக்கம் எட்நூறு இலை.
ம்.
இதை வந்து பிரிச்சு போடணும்.
ம்.
இப்போ நான் வந்து ஆள் இல்லாததுனால இங்க பாருங்க இந்த மாதிரி.
ம். ம்.
இப்போ இதை லைட்டா அப்படி கொஞ்சம் இழுத்து இது வந்து எவ்வளவு தூரம் இங்க வந்து கொஞ்சம் இவ்வளவு தூரம் வந்தா
ம். ம். ம்.
கொஞ்சம்
ம்.
இப்படி வந்து ஆள் இல்லைங்கிற பட்சத்துல இதுதாங்க எனக்கு பெஸ்டா தோணுது.
ம்.
இப்போ வந்து இதை பாருங்க,
ம்.
நூறு நூறு இலையை கம்பல்சரி பிரிச்சுக்கணும். இது வந்து நூறு நூறு இலை.
ம்.
இதை இப்படி பிரிச்சு இதை சரி சமமாக வச்சு தான் கட் பண்ணணும்.
ம்.
இப்போ இங்கே இங்கே இருக்குதுன்னா இவ்வளோ தூரத்தில் கட் பண்ணணும்.
ம். ம்.
இவ்வளோ தூரம் முடி போடணும்.
ம்.
பிடிக்குதுன்னா இதை வந்து கையில் விட்டு இப்படி ஒரு திருப்பு.
ம்.
இதை திருப்புனா மட்டும்தான் அங்கே நேராக வரும்.
ம்.
இப்படி இல்லைன்னா கொஞ்சம் முறுக்கிட்டு வரும்.
ம்.
அதனால இப்போ இதே மெத்தடில் எல்லா இலையும் எடுத்து முடி போட்டுக்கலாம்.
நான் முடி போட்டு முடிச்சாச்சா?
ஆ, இப்போ பாருங்க அழகா முடி போட்டு முடிச்சாச்சு.
ம்.
இப்போ மறுபடியும் இன்னொரு டைம் இதுல எத்தனை இலை இருக்குதுன்னு எண்ணி பார்த்துக்கணும். ஆறு, எட்டு. இப்போ வந்து சரி பாதி. இந்த பக்கம் ஒரு கரவார்ப்பு, இந்த பக்கம் ஒரு கரவார்ப்பு.
ம். ம்.
இதை ஏன் இவ்வளவு தெளிவா சொல்றேன்னா, நான் வந்து ஒரு டீம் போடுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டேன்.
ம். ம்.
அப்புறம் போக போக வருஷங்கள் ஆக ஆக ஆகத்தான் நம்மள இதனுடைய அனுபவம் எனக்கு வந்தது.
ம்.
அதனால இதை பார்க்கிற சகோதரி சகோதரர்கள் யாரா இருந்தாலும் ஒருத்தர் போடலாங்கிற ஒரு நம்பிக்கை ஒரு நம்பிக்கை இருக்கணும்.
ம்.
அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்து போடுறது.
ம்.
இப்ப பாருங்க, ஈஸியா ஒருத்தரே எல்லாம் பண்ணிட்டோமா.
ம்.
இப்ப இத பீம்ல ஏத்தணும், பீம் போட்டு.
ம்.
இது முடி போட்டு ரெடி பண்ணியாச்சு.
ம்.